இதோட கலர் மட்டும் இல்லை, ஷேப் கூட ஆப்பிள் போல இல்லை. ஆப்பிள் இல்லதாங்க, இது ஆப்பிள் செர்ரி, பார்படாஸ் செரின்னு கூட சொல்லுவாங்க. விட்டமின் சி எக்கச்சக்கமாக உள்ள ஃப்ரூட்ஸில் இதுவும் ஒன்று. வீட்டில் குழந்தைங்களுக்கு நெல்லிக்காய் கொடுத்தா சாப்பிடவே மாட்டாங்க. ஒன்று சாப்பிட வைக்கிறதுக்கே பெரும் பாடாயிடும். இந்த மாதிரி செரியெல்லாம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஜூஸியாக இருக்கும், அட்ராக்டிவான கலர், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது ஒரு புதர் செடி மாதிரி தான் வளருது. வளர்க்குறதும் ரொம்ப ஈஸி தான். அளவான தண்ணி கொடுத்துட்டு இருந்தால் போதும், ஈஸியாக வளர்ந்துருது. எந்த மெயின்டெனன்ஸும் கிடையாது. நோய் தாக்கமெல்லாம் பெருசாக வர்றதே இல்லை. பழங்களை குருவி கொத்தி சாப்பிடுது, அது நான் பார்த்துருக்கேன். சரியான அளவில் தண்ணி விட்டுட்டு இருந்தால் போதும், ஒரு வருஷத்துலேருந்தே இது காய்க்க தொடங்குது. இந்த மாதிரி அரைக்காயாக பறித்து சாப்பிட்றத விட நல்ல மரத்துலேயே ரெட் கலரில் ஆனதுக்கப்புறம் பறித்து சாப்பிட்டா ரொம்ப சுவையாக இருக்குது. முக்கியமாக அந்த கசப்பு துவர்ப்பு சுவை இல்லாதனால விரும்பியே சாப்பிடுவாங்க. என்னதான் இருந்தாலும் நம்மளோட நெல்லிக்கனிக்கு ஈடு இணை ஆகாது. அவ்வை பாட்டிக்கு அதியமான் கொடுத்த அற்புத கனி இல்லையா? எங்களோட தோட்டத்தில் நாட்டு நெல்லி மரம் நிறையவே வச்சிருக்கேன். இருந்தாலும் இந்த மாதிரி சில வித்தியாசமான பழ மரங்களையும் கூடவே கலந்து வச்சிருக்கேன். இதில் ஏதோ பிக்கிள் செய்யலாம், ஐஸ்கிரீம் செய்யலாம், ஜூஸ் செய்யலாம், சாதம் செய்யலாம்னு என்னென்னமோ சொல்கிறாங்க. நான் மேக்ஸிமம் அப்படியே தோட்டத்துக்குள்ளே ரவுண்ட்ஸ் போகும்போது மரத்தில் ஏதாவது பழம் பழுத்து இருந்துச்சுன்னா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அங்கேயே பறித்து சாப்பிட்றதான் வழக்கம். எப்போவாவது சில நேரங்களில் மட்டும் இந்த மாதிரி பழங்களை பறித்து வித்தியாசமான உணவுகளாக சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. மற்றபடி முழுமையாக இயற்கையான பழங்களாகவே எடுத்துக்கோங்க. அதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது.